ஹாய், நிறைய விதமான இட்லி செஞ்சுருக்கிறேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் செஞ்சும் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு இருக்காங்க. இன்னைக்கு அந்த வகையில் அரிசி இல்லாமல் சூப்பரான ஒரு இட்லி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். ஒரு கப்பு மாவு சவரிசி எடுத்து நைட்டே தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. பாருங்க, தண்ணியே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஊறி நிற்கணும். இப்போ இந்த பக்கம் ஒரு கடாயை வச்சிருக்கிறேன். அதில் ஒரு கப்பு வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக வறுக்கணும். பாருங்க, நல்லா சூடு ஏறினாலே போதும். ஜவ்வரிசியோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி எல்லாம் சேர்த்து ஒரு கலக்கலக்கிருங்க. ஜவ்வரிசி கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும். அதனால நான் கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு கப்பு தயிர் எடுத்துருக்கிறேன். நல்லா கலக்கிருங்க. தயிரை ஊற்றி கலக்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கணும். டக்குன்னு இது வந்து தண்ணியாக போயிடும். அதனால பார்த்து இதை நல்லா கலக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆனதும் நல்லா மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கிருங்க. இட்லி பிளேட் எடுத்துருக்கிறேன். இதில் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் தடவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இட்லி ஷேப்லேயே வச்சு விட்ருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்படி நல்லா கொதிக்கணும் தண்ணி. இட்லி எடுத்து இதுக்குள்ளே வச்சு நம்ம இட்லி எவ்வளோ நேரம் வேகுமோ அந்த நேரம் வெந்தால் போதும். ஸ்பீடாக எரியக்கூடாது, மெதுவாக தான் எரியணும். இருக்கட்டும். ஒரு ஏழு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், வெந்துருச்சு நல்லாவே. இப்போ இது நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும். செம்மையாக நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஜவ்வரிசி இட்லி அப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குதுங்க. இப்போ நம்ம தயிரெல்லாம் ஊற்றி கலக்கி வச்ச இந்த ஜவ்வரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் குறை குறைப்பாக அரைக்கணும். அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்த்தக்கூடாது, இதுவே கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் லைட்டாக தண்ணி விட்டுருக்கிறேன். பாருங்கள், அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம அப்படியே கலக்கி விட்டு ஊற்றிட்டோம். இப்போ வந்து இதை மிக்சியில் போட்டு அடித்து ஊற்றணும். நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குமோ அதை செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிட்டு இப்போ அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. வச்சு நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி அதே ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இருந்தால் போதும். இருக்கட்டும், காட்டுறேன். இப்போ நான் ஒரு ஏழு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதை ஆற விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஆற வச்சு எடுங்க. பாருங்கள், இட்லி எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு செம்மையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி இட்லி செம்மையாக வந்திருக்குது. இது வந்து எல்லா தயிரெல்லாம் ஊற்றி கலக்கி அப்படியே அரைக்காமல் சுட்ட இட்லி. இது வந்து அரைச்சி சுட்ட இட்லி. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் நைஸாக இருக்கும், இது கொஞ்சம் அந்த ஜவ்வரிசி தெரியும். ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் இதுக்கு மட்டன் கிரேவி, உருளைக்கிழங்கு மட்டனெல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த மட்டன் கிரேவிக்கு அந்த இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்களேன். அந்த இட்லி செம்மையாக இருக்குதுங்க. இப்படி அமுத்துனீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. பாருங்க, நம்ம அந்த விளக்கெண்ணெய் விட்டதுனால சாஃப்டாக இருக்கும். இந்த மட்டன் கிரேவிக்கும் சவ்வரிசி இட்லி செம்மையாக இருக்கும். இதே இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் எடுத்தோன்னே போடுங்க. முடிஞ்சது சூட்டோடு சாப்பிடுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டாட்டா பாய்.